அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia Academy சார்பாக பார்த்தீங்கன்னா தினசரி மாதிரி தேர்வுகள் நடைபெற்று வருகிறது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தேர்வு அண்ட் குரூப் ஒன் தேர்வில் பொது அறிவு பகுதியிலிருந்து குறிப்பாக வரலாறு பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாவிடைகளை நம்ம ரெகுலராக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் வகுப்பு வரலாறு புதிய புத்தகத்திலிருந்து முதல் பாடமான பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்துவெளி நாகரிகம் வரை என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இருபத்தைந்து மாதிரி வினாவிடைகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வாக நடத்தக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் கண்டிப்பாக இந்த கேள்விகள் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கேள்விகளை டெஸ்ட் போர்ட் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு, குறிப்பாக eight four eight nine six seven zero three seven two என்ற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா இந்த முதல் யூனிட் eleventh history new புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் யூனிக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Olympia Academy சார்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தேர்வை கருத்தில் கொண்டு தினசரி மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி தேர்வுகளில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போவோம். முதல் கேள்வி, மனித இனத்தின் மூதாதையர் முதலில் எங்கு தோன்றினர்? மனித இனத்தின் மூதாதையர் முதல்ல ஆப்பிரிக்காவில் தான் தோன்றியிருப்பாங்க. கேள்வி இரண்டு, பழங்கற்காலத்தைச் சேர்ந்த கருவிகள் முதன் முதலில் சென்னை அருகே உள்ள பல்லாவரத்தில் ராபர்ட் புரூஸ் பூட் என்பவரால் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீ. ஆல்ரெடி வந்து இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்காங்க. இந்தியாவில் வழிபாட்டு தலங்களுக்கான தேடலில் கிடைத்த மிக பழமையான சான்றான செதுக்கப்படாத கற்களால் வட்ட வடிவில் சூழப்பட்ட ஒரு மணற்பாறையின் பாலம் எங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளது? பாகோர். கேள்வி நான்கு, மேல் பழங்கற்கால பண்பாட்டைச் சேர்ந்த அலங்கரிக்கப்பட்ட தீக்கோழி முட்டை ஓடுகள் எங்கு கிடைத்துள்ளன? பாட்னே. கேள்வி ஐந்து, பொறுத்துக. பைஸ்ரா பீகாரில் இருக்குது, லங்கஞ்ச் என்றது குஜராத், தம்தமா உத்தரப்பிரதேசம், ஆதம்கார் மத்திய பிரதேசம். பைஸ்ரா பீகார், லங்கஞ்ச் குஜராத், தம்தமா உத்தரப்பிரதேசம், ஆதம்கார் மத்திய பிரதேசம். சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. ஆறாவது கேள்வி, நுண் கற்கால சான்றுகள் எங்கு கிடைத்துள்ளன? நுண் கற்கால சான்றுகள்னாவே மும்பை கடற்கரை பகுதிகள், தேரி மணல் மேடுகள், விசாகப்பட்டினம். ஸோ நுண் கற்கால சான்றுகள் இவை அனைத்து இடத்திலும் கிடைச்சிருக்கு. சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி ஏழு, புதிய கற்கால களிமண் வீடு எங்கு கண்டெடுக்கப்பட்டது? புதிய கற்கால களிமண் வீடு எங்கு கண்டெடுக்கப்பட்டது? மெகர்கார். கேள்வி எட்டு, உயிருள்ள ஒரு மனிதரின் பல்லில் துளையிட்டதற்கான மிக பழமையான சான்று எங்கு கிடைத்துள்ளது? மெகர்கர்.
கேள்வி ஒன்பது, இந்தியாவில் முதற்கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் எது? சிந்து நாகரிகம். கேள்வி பத்து, பொறுத்துக. ஒன்று, தொடக்க கால அரப்பா காலம் கிமு மூணாயிரம் முதல் கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறு. முதிர்ச்சியடைந்த அரப்பாவின் காலம் கிமு ரெண்டாயிரத்தி அதாவது பொது ஆண்டு முன் ரெண்டாயிரத்தி அறுநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. மூணு, பிற்கால அரப்பா என்பது பொது ஆண்டு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி எழுநூறு வரை. சரியானுடைய ஆப்ஷன் பாம்பே. கேள்வி பதினொன்று, அரப்பாவுக்கு முதன் முதலில் சார்லஸ் மேசன் வருகை தந்த ஆண்டு எப்பொழுது? அரப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சார்லஸ் மேசன் வருகை தந்த ஆண்டு எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ். கேள்வி பன்னிரெண்டு, அம்ரி எனும் அரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் பர்ன்ஸ் வருகை தந்த ஆண்டு. அம்ரி எனும் பிளேஸ்க்கு அரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் பர்ன்ஸ் வருகை தந்த ஆண்டு எயிட்டீன் தேர்ட்டி ஒன். கேள்வி பதிமூணு, இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவையர் யார்? ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவியர் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம். கேள்வி பதினான்கு, ஐரோப்பாவின் சாரி அரப்பாவின் அரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யார்? ஸோ அரப்பாவினுடைய முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யாருன்னா சர்ஜான் மார்ஷல் தான் மிக முக்கிய காரணமாக இருந்திருப்பார். கேள்வி பதினைந்து, ஆர் இ எம் வீலர் அரப்பாவில் அகழாய்வுகள் நடத்திய ஆண்டு எப்பொழுது? ஆர் இ எம் வீலர் அரப்பாவில் அகழாய்வுகள் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. கேள்வி பதினாறு, சிந்து நாகரிகமும் அதன் சமகால பண்பாடுகளும் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலுமாக மொத்தம் எவ்வளவு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளன? ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தின் மொத்த பரப்பளவு இந்தியா பாகிஸ்தான் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர். கேள்வி பதினேழு, பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அரப்பா வந்து பஞ்சாப் இன்றைய பாகிஸ்தானில் இருக்குது. மொகஞ்சதாரா சிந்து இன்றைய பாகிஸ்தானில் இருக்குது. தோலவிரா லோத்தல் சுர்கோட்டா குஜராத்தில் இருக்குது. பனவாலி காளிபங்கன் பனவாலி காளிபங்கன் வந்து ராஜஸ்தானில் வந்திருக்குன்னா இங்கே ஹரியானான்னு இருக்குது. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் டி. கேள்வி பதினெட்டு, ஓர் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எது? ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எது? மொகஞ்சதாரோ. கேள்வி பத்தொன்பது, உழுத நிலங்களை எங்கு காண முடிகிறதுனா காளிபங்கனில் காண முடிகிறது. காளிபங்கன் எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. கேள்வி இருபது, பொறுத்துக. சங்கு எங்கன்னா நாகேஸ்வர் பாலகோட்லேயும், வைடூரியம் எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னா ஷாடுகையிலும், கார்னிலியன் மணி லோத்தலில் கண்டெடுத்திருப்பாங்க. ஸ்டீடைட் நுரைக்கல் ராஜஸ்தான் மற்றும் ஓமன் சாரி ஸ்டீடைட் வந்து நுரைக்கல் பார்த்தீங்கன்னா தெற்கு ராஜஸ்தானில் கிடைச்சிருக்கும். செம்பு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அண்ட் ஓமனில் கண்டெடுத்திருப்பாங்க. சங்கு, நாகேஸ்வர், பாலகோட், வைடூரியம், ஷாடுகை, கார்னிலியன் மணி லோத்தல், ஸ்டீடைட் நுரைக்கல் பார்த்தீங்கன்னா தெற்கு ராஜஸ்தான், செம்பு ராஜஸ்தான் ஓமன். சரியான விடை ஆப்ஷன் சி. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, அரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? அரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி பார்த்தீங்கன்னா ஓமனில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கேள்வி இருபத்தி ரெண்டு, அரப்பாவை சேர்ந்த முத்திரைகள், எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் எங்கு கண்டெடுக்கப்பட்டன? அரப்பாவை சேர்ந்த முத்திரை, தாயக்கட்டை, எடைக்கற்கள், மணிகள் வந்து மெசபடோமியாவில் கண்டெடுக்கப்பட்டன. கேள்வி இருபத்தி மூணு, பதினாறின் விகிதம் கொண்ட சிறிய எடை அளவீடு எவ்வளவு கிராமிற்கு உள்ளது? பதினாறின் விகிதம் கொண்ட சிறிய எடை அளவீடு பதிமூணு புள்ளி ஆறு மூணு கிராமிற்கு அளவுடையது. சரியான விடை பாம்பே. இருபத்தி நான்காவது கேள்வி, அரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத் தொடர் எத்தனை குறியீடுகளை கொண்டுள்ளது? அரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத் தொடர் வந்து எத்தனை குறியீடுகள் இருக்குன்னா இருபத்தி ஆறு குறியீடுகளை உள்ளது. கேள்வி இருபத்தைந்து, மதகுரு, செம்பாலான நடனமாடும் பெண் ஆகியவை எங்கு கிடைக்கப்பெற்றுள்ளன? மதகுருவும் செம்பாலான நடனமாடும் பெண் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. எங்கு கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொஜந்தரா மொகஞ்சதராவில் கிடைத்துள்ளன. ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்தவரை சிந்துவெளி நாகரிகம் நம்ம சிலபஸ் படி குரூப் ஒன்லேருந்து குரூப் ஃபோர் வரையும் வந்து சிந்துவெளி நாகரிகம் இருக்குது. நிச்சயமாக இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோ முழுமையாக பார்த்துட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல தொடர்ந்து ரிவிஷன் பண்ணுங்கள் படித்ததை. அதற்கு அடுத்ததாக இந்த டெஸ்ட்டு, இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்க விரும்புனீங்கன்னா மேலே இருக்கிற நம்பர் முதல்ல நாம் பார்த்துருப்போங்க, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Eight four eight nine six seven zero three seven two என்ற நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா இதற்கான கேள்வித்தாளை சென்ட் பண்ணிவிடுவாங்க. நன்றி, வணக்கம்.